ஐயா வாங்க, அம்மா வாங்க, தக்காளி வெங்காயம் வாங்க. ஆண்டி, வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
இருக்காங்க இருக்காங்க.
ஆண்டி கொஞ்சம் கடுப்பா இருக்கிற மாதிரி பேசுதே, புகுந்த வீட்டுல ஏதாவது தகராறோ? பெருசு பண்ற வேண்டியதுதான். ஆண்டி, அடிக்கடி வெறுப்பேத்துற உங்க மாமியார் கை விளங்காம போணுமா? என்னங்க வெங்காயம். இல்லன்னா வளவளன்னு பேசுற உங்க மாமனார் கை வலிச்சுன்னு போணுமா? இந்தாங்க வெண்டைக்கா.
அப்போ 5 கிலோ வெங்காயம் கொடுப்பா.
இருங்க இருங்க, ஒரே முட்டை 5 கிலோ கேக்குறீங்க, அல்பாயுஸ்ல போயிட்டு போறாங்க மாமியார். அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. இந்த வாங்கிட்டு போங்க கொத்தாருக்கா பிஞ்சு.
சரி, வெண்டைக்காய் எவ்வளோப்பா?
ஐயா ஆண்டி, நீங்க ரேட்டை விடுங்க. இந்த வெண்டைக்காய் அப்படியே உங்க மண்டைக்குள்ள போச்சுன்னா உங்களுக்கு ஏழாம் அறிவு உண்டாக்கி எட்டி எட்டி உதைக்கிற உங்க வீட்டுக்கார கட்டி போட்டு அடிக்கலாம்.
அப்படின்னா இது ஒரு 1/4 கிலோ கொடுப்பா.
ஐயோ பாவம், கட்டின புருஷன் மேல எவ்வளவு காண்டாகுது பாத்தியா? அப்புறம் ஆண்டி, உங்க மாமியார் மேல உங்களுக்கு ரொம்ப காண்டா?
எப்பதான் சாக போகுதுன்னு தெரியல, சனியை முச்சுது.
அப்ப என்னங்க, 1 கிலோ கத்திரிக்காய் வாங்கி உங்க மாமியார் குழம்பு வச்சு குடுத்தீங்கன்னா ஒரே நாள்ல ரத்தம் வந்து எடுத்து செத்துருவாங்க.
அப்ப கொடுப்பா.
இருங்க இருங்க ஆண்டி, நீங்க அந்த ரெண்டாவது ஸ்ட்ரீட்ல ஃபர்ஸ்ட் வீடு தானே?
ஆமாப்பா.
ஐயோ, நேத்து தான் ஆண்டி உங்க மாமியார் 2 கிலோ கத்திரிக்காய் வாங்கி போனாங்க.